அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் அயற்சொல் தமிழ்ச்சொல் முக்கியமானதாக என்னங்கிறத பார்த்துடலாம். இது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அவுட் சோர்ஸில் இருந்து தான் முதல்ல நாம் அயற்சொல் தமிழ்ச்சொல் கொடுத்துருப்போம். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அக்னி நட்சத்திரம் அப்படின்னா எரிநாள், அகங்காரம் நான் உணர்வு, அகஸ்மாத்தாய் தற்செயலாய், அங்கத்தினர் உறுப்பினர், அங்கவஸ்திரம் மேலாடை, அங்கீகாரம் ஏற்பு, அசங்கியம் அருவருப்பு, அசல் முதல், அதிர்ஷ்டம் ஆகூல், அபசகுணம் தீக்குறி, அபாயம் பேரிடர், அமாவாசை காருபா அப்படின்னு பொருள்படும். அடுத்தது பாருங்க, அலங்காரம் அணி, அவசரம் சடுதி, அவசியம் கட்டாயம், அற்புதம் இரும்பூது, அன்னம் சோறு, அனுபவம் பட்டறிவு, அனுபவி நுகர், ஆச்சரியம் வியப்பு, ஆதரி தாங்கு, ஆபத்து ஏதம் அல்லனா இடர்பாடு, ஆமோதி வழிமொழி, ஆயுள் வாழ்நாள், ஆரம்பம் தொடக்கம், இதயம் நெஞ்சம், இன்குலாப் புரட்சி, இனாம் நன்கொடை அல்லது கை நீட்டம், உதரம் வயிறு, உதிரம் குருதி, உபாத்தியாயன் அப்படின்னா ஆசிரியன், உற்சாகம் எழுச்சி, கசாய்க்கடை கறிக்கடை, கணம் நொடி, கர்வம் செருக்கு, கருணை அருள், கலாய் ஈயம், கவிதை பா, கரார் ஒரு விலை, காளி போக்கிலி இல்லைன்னா வெறுமை அப்படின்னு பொருள்படும். அடுத்த ஒன்று, காரியம் செயல், காவியம் பாவியம், கிரகம் கோல், கிரமம் ஒழுங்கு, கிரயம் விலை, கிராமம் சிற்றூர், கிருக பிரவேசம் புதுமனை புகுதல், குங்குமம் செஞ்சாந்து, குசி கொண்டாட்டம், கேலி பகடி, கைதி சிறையாளி, சேமம் நலம், சக்தி ஆற்றல், சகஜம் இயல்பு, சகோதரன் உடன் பிறந்தோன், சங்கடம் வருத்தம், சங்கிலி தொடரி, சங்கீத கச்சேரி இன்னிசை அரங்கு, சத்தம் ஓசை, சத்தியம் உண்மை, சந்தா கையொப்பம், சந்தி இணைவு, சந்நிதி முன்னிலை, சபை அவை, சம்பந்தம் சம்பந்தம் தொடர்பு, சம்பிரதாயம் மரபு, சமீபம் அப்படின்னா அருகு, சமுதாயம் குமுகியம், சரிகை பொன்னிலை அப்படின்னு பொருள்படும். அடுத்த ஒன்று, காரியம் செயல், காவியம் பாவியம், கிரகம் கோல், கிரமம் ஒழுங்கு, கிரயம் விலை, இது நம்ம பார்த்ததான். அடுத்த ஒன்று பாருங்க. ஜீரணம் செரிமானம், ஜுரம் காய்ச்சல், ஜோதிடம் கணியம், ஜோதிடன் கணியன், தகரார் தடை, தகவல் செய்தி, தந்திரம் வழக்காரம் அல்லது விறகு, தயார் ஆயத்தம், தர்ணா மறியல், தாக்கல் பதிகை, தாட்சண்யம் கண்ணோட்டம், தியாகம் ஈகம், திருப்தி மனநிறைவு, தினம் நாள், துக்கம் துயர், துப்பட்டி இரட்டு, துரதிர்ஷ்டம் போகூல், துரோகம் இரண்டகம், தூரம் தொலைவு, தேகம் உடல், தைலம் எண்ணெய், நகல் படி, நட்சத்திரம் விண்மீன் அல்லது உடு, நதி ஆறு, நஷ்டம் இழப்பு, நாணயம் நேர்மை, நிஜம் மெய், நிபுணர் வல்லுனர், பகிரங்கம் வெளிப்படை அப்படின்னு பொருள்படும். அடுத்த ஒன்று பசு ஆண், பஞ்சாங்கம் ஐந்திரம், பஞ்சாயத்து ஐம்பெருங்குழு, படுதா முகத்திரை, பத்திரம் தாள் அல்லது ஆவணம், பத்திரிகை ஏடு, பந்த் கடையடைப்பு, பரம்பரை தலைமுறை, பரிகாசம் பகடி, பல்லக்கு சிவிகை, பாக்கி நிலுவை, பாத்திரம் ஏனம், பாவம் தீவினை, பிச்சைக்காரன் இறப்போன், பிசாசு பேய், பிரபஞ்சம் புடவி, பிராயச்சித்தம் கழுவாய், புண்ணியம் நல்வினை, புதன் அறிவன், பூஜை வழிபாடு, பேட்டி நேர்காணல், பைசல் தீர்வு, பயில்மான் மல்லன், பௌர்ணமி வெள்ளுவா, மகஜர் மனு, மகால் மாளிகை, மசோதா வரைமுறை, மண்டூகம் தவளை, மிட்டாய் என்பது இனிப்பை குறிக்கும். அடுத்த ஒன்று மத்தியானம் நண்பகல், மந்தனம் கமுக்கம், மயானம் சுடுகாடு, மரியாதை மதிப்பு, மாசூல் விளைச்சல், மாமிசம் ஊன், மாமூல் வழக்கம், மார்க்கம் வழி, மிராசுதார் பண்ணையார், முலாம் மேற்பூச்சு, மூர்க்கன் முரடன், மேஸ்திரி கண்காணி, மோசம் கேடு, ரகசியம் மறை, ரசம் சாறு, ரத்து ஒழிப்பு, ரொக்கம் கைப்பணம், லட்டு இனிப்புரண்டை, லாபம் ஊதியம், லோக்சபா மக்களவை, லோட்டா குவளை, லோபி அப்படின்னா கஞ்சன், வக்கீல் வழக்குரைஞர், வசூல் தண்டல், வயது அகவை, வாபஸ் திரும்பப் பெறுதல், வாய்தா கெடுவு, வாயு வலி, வாரிசு பிறங்கடை அப்படின்னு பொருள்படும். அடுத்த ஒன்று விகாரம் வேறுபாடு, விசனம் வாட்டம், விசாரம் கவலை, விசாரித்தல் உசாவுதல், விதி ஊழ், விபூதி திருநீறு, விரதம் நோன்பு, விவாதம் உரையாடல், விஷயம் பொருள் அல்லது செய்தி என பொருள்படும். வீணை யாழ், வீரன் வயவன், வைணவம் மாலியம், வைத்தியம் என்பது மருத்துவம் என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்திங்கன்னா முக்கியமான நம்ம அயற்சொல் என்னங்கிறத Tamil சொல் பார்த்தோம். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு தெரியாததை நோட் பண்ணி வச்சுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.